Morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது எக்ஸல் நைட்டி கலெக்ஷன் தான்டா. ப்ரீமியம் குவாலிட்டி எல்லாமே 290 GSM, 300 GSMல வரக்கூடிய பியூர் காட்டன் நைட்டிஸ் தான் இன்றைக்கி ஃபுல் ஸ்டாக் பார்க்க போகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 3/4 ஸ்லீவில் வரக்கூடிய எக்ஸல் நைட்டிஸ் ஃபுல் ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா frock nighty with puff sleeve எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சுங்குடி காட்டன் 300 GSMல வரக்கூடிய சுங்குடி காட்டன் குர்த்தி மாடல் நைட்டிஸும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி ஸ்பெஷல் ஆஃபர் என்ன அப்படின்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கவங்களுக்கு மட்டுமே ஆஃபர், ஓகேங்களாயா? நம்மளோட சப்ஸ்கிரைபர் மட்டுமே. மினிமம் 3 பீஸ் எடுத்தாலே free shipping all over India, ஓகேங்களா? மினிமம் 3, 3க்கு மேலே எத்தனை எடுத்தாலுமே ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க, ஓகேங்களாயா? வாங்க கலெக்ஷன் போட் பார்க்கலாம். எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது puff sleeve with frock nighty. இந்த பஃப் ஸ்லீவ் பார்த்தீங்க அப்படின்னா எலாஸ்டிக் கொடுத்துருப்போம், ஓகேங்களாடா? மேலே நிறைய கிளாத் கொடுத்து ரொம்பவே அழகான ஏஞ்சல் பஃப் ஸ்லீவ், ஓகேங்களாடா? சிண்ட்ரலா ஸ்லீவ் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஏஞ்சல் பஃப் ஸ்லீவில் ஃப்ராக் நைட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சூப்பரான டபுள் கலரு. உங்களுக்கு ஃபுல் வியூ வந்து சைடில் கொடுத்துட்றேன், ஓகேங்களா? கம்ப்ளீட்டாக நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம்டா. செம்ம பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷனு. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ரெட்டு வித் நேவி ப்ளூ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா navy blue with red colour combo. இந்த சைடில் நான் ஃபுல் வியூ கொடுத்துட்றேன், ஓகேங்களா? You neck பேட்டர்னில் வித்தவுட் ஜிப்பு ரொம்பவே அழகான ஒரு போட் நெக் மாதிரி ஒரு போட் டிசைன் மாதிரி கொடுத்துருப்போம், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து ப்ரௌன் வித் டார்க் ப்ரௌனு, ஓகேங்களா? Light brown with dark brown, dark brown with light brown, ஓகேங்களாயா? Single பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 210. ஒன் பீஸ் டூ பீஸ் எடுக்கிங்கன்னா நான் 50 ரூபா 45 ரூபா ஷிப்பிங் வரும், ஓகேங்களாடா? சிங்கிள் பீஸ் எடுத்திங்கன்னா 45 ரூபா ஷிப்பிங் வரும். இதுவே 3 பீஸ் எடுக்கிறீங்கன்னா free shipping all over India, ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா கரும்பச்சை வித் பேஸ்டல் க்ரீன், ஓகேங்களா? கிளிப்பச்சை கலர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிளிப்பச்சை கலர் வித் கரும்பச்சை கலர். டோட்டலாக 6 ஷேட் இருக்குது. Cinderella puff sleeve cotton நைட்டியில் single piece எடுக்கனாலும் எடுத்துக்கலாம். மினிமம் 3 எது வேணால் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். மினிமம் 3 எடுத்தாலே free shipping all over India. Single பீஸோட ரேட்டு 210, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ராஜாராணி காட்டன் நைட்டி. ரொம்பவே அழகான ஒரு டால் டிசைனோட வரும், ஓகேங்களாயா? நான் உங்களுக்கு சைடில் ஃபுல் வியூ கொடுத்துட்றேன். இதில் கலர்ஸ் 5 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. சூப்பரான வித்தவுட் ஜிப்பில் நீட்டான piping nighty, dark green. Next பார்த்தீங்கன்னா ஒய்லட், ஓகேங்களா? டார்க் ஒய்லட் கலரு, கத்திரிப்பூ கலர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் மிளகா red, chilli red colour combo. Next பார்த்தீங்க அப்படின்னா டார்க் மெரூனு, ஓகேங்களா? நல்ல ஒரு அரக்கு கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு மெரூனு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டார்க் ப்ரௌனு, அதாவது காஃபி ப்ரௌன் கலர் சொல்லுவோம்ல, கருங்காப்பி கலர், அந்த மாதிரி 5 ஷேட்ஸ் இருக்குது. சூப்பரான பைப்பிங்கில் அழகான டாலோடு வரக்கூடியது. சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கன்னா 45 ருபீஸ் ஷிப்பிங் வரும். Single piece or 2 piece minimum 3 எடுத்தாலே free shipping all over India, ஓகேங்களாடா? ப்ரீமியம் குவாலிட்டி பியோர் காட்டன், ஓகேங்களா? சாயம் போகாது, சுருங்காது, சூப்பரான குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான குர்த்தி மாடல் நைட்டி, ஓகேங்களாடா? இது டபுள் கலரில் உங்களுக்கு நம்மளோட பிராஞ்சூல் மாதிரியே ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஃப்ளீட்ஸ் இல்லாத ஃப்ராக் நைட்டி, அதான் குர்த்தி மாடல் நைட்டி, ஓகேங்களாடா? இது மாதிரி ஸ்லிட் கொடுத்து டபுள் கலரில் பண்ணியிருப்போம். ஒரு அழகான அனார்கலி மாதிரி பண்ணியிருப்போம், ஓகேங்களா? சூப்பரான குவாலிட்டி. கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா navy blue with sky blue, sky blue with navy blue. அழகான ஒரு மூவிங் பவ்வோடு வரும். நீட்டான ஒரு உங்களுக்கு ஒரு அழகான கவுன் டிசைன்லேயே பண்ணியிருப்போம், ஓகேங்களாயா? அழகான மேக்ஸி வியர் பண்ண மாதிரி இருக்கும், லாங் மேக்ஸி மாதிரி. நெக்ஸ்ட்டு கரும்பச்சை வித் க்ரீன், க்ரீன் வித் கரும்பச்சை கலர், ஓகேங்களா? Dark green. Next பார்த்தீங்கன்னா violet with Rani pink colour, Rani pink with violet colour. சூப்பரான பவு டிசைனோட வித்தவுட் ஜிப்பில் ரொம்பவே அழகான we neck கொடுத்துருப்போம்டா. பியூட்டிஃபுல்லான பவ்வோட வரும். செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். கலர்ஸு ரொம்பவே அழகாக இருக்கும். சைடில் ஃபுல் வியூ கொடுக்குற அவ்வளோ நீட்டான ஒரு டிசைனாக இருக்கும், ஓகேங்களாடா? சிங்கிள் பீஸ் எடுத்திங்கன்னா 210 ரூபா ப்ளஸ் 45 ரூபா ஷிப்பிங். மினிமம் 3 எடுத்தாலே free shipping all over India, ஓகேங்களா? Pure cotton. Okay, next நம்ம பார்க்க போகிறது சுங்குடி. நம்மளோட ஃபேவரட் சுங்குடி. சிங்கிள் பீஸ் எடுத்திங்கன்னா 210, மினிமம் 3 எடுத்திங்கன்னா free shipping all over India. இதோட ஃபுல் வியூவும் நான் சைடில் கொடுத்துட்றேன். டபுள் கலரில் வரக்கூடியது, ஓகேங்களாயா? ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பிங்க் வித் க்ரீனு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா sandal with golden colour, brown with sandal colour, violet with sandal colour. அதில் வந்து ரெட் கலர் அட்டாச்மெண்ட்டும் நடுவில் வரும், ஓகேங்களாயா? இந்த மாதிரி நடுவில் நடுவில் ஒரு கலர் அட்டாச்மெண்ட் வந்திருக்கும். அது உள்ளே வந்து டபுள் கலரில் உங்களுக்கு ஃபுல் வியூவில் பார்த்தா தெரியும். இப்போ இதில் உள்ள உள்ள கலர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா எல்லோ வந்திருக்கு, ஓகேங்களாடா? ப்ரௌன் வித் எல்லோவில் வந்திருக்கு. கோல்டனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெட்டு வந்திருக்கு. சூப்பராக இருக்கும்டா. எல்லா கலருமே பயங்கர சூப்பராக இருக்கும். இது இதிலே வித்தியாசம் தெரியுது, க்ரீன் வித் ரெட் பிங்க், ஓகேங்களா? இது எல்லோ வித் ரெட்டு. இது பார்த்தீங்கன்னா golden light brown with dark brown colour, ஓகேங்களாடா? Fire colour மாதிரி வந்திருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா violet with red colour combo, ஓகேங்களாடா? ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி வந்திருக்கு. வயலட் வித் ஆரஞ்சு மாதிரி ஒரு ஷேடு. நெக்ஸ்ட்டு ஷேடில் பார்த்தீங்க அப்படின்னா பிங்க்கு. பிங்க்குக்குள்ளே சர்ப்ரைஸ் கலர் என்ன வந்திருக்காங்க? பிங்க்கு வித்து ஒரு டார்க் பிளாக் கலர் மாதிரி வயலட், ஓகேங்களாடா? இது மாதிரி டபுள் டபுள் கலரில் இருக்கும். ஃபுல் வியூ உங்களுக்கு சைடில் கொடுத்துட்றேன், ஓகேங்களா? ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும்டா. செம்ம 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 அழகான கலரு. 300 ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய ஒரிஜினல் காட்டன் சுங்குடி. உங்களுக்கு எந்த அளவுக்கு பியூர் காட்டனாக இருக்கும்னு உங்களுக்கே தெரியும்டா. இனி வர காலம் ஃபுல்லாமே சம்மர் தான். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி நைட்டிஸ் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும், கூலிங்காக இருக்கும் போடுறதுக்கு.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ராஜா ராணியில் 3/4 ஸ்லீவ், ஓகேங்களா? நல்ல ஒரு லாங் ஸ்லீவ் இருக்குயா, ஓகேங்களா? டபுள் கலரில் நெக்கில் என்ன கலர் கொடுத்துருக்கோமோ சேம் கலரில் ஸ்லீவ் பண்ணியிருப்போம். இதுக்கும் ஃபுல் வியூ வந்து உங்களுக்கு சைடில் கொடுத்துட்றேன். பியோர் காட்டனில் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ப்ரௌன் வித் ரெட்டு, நெக்ஸ்ட் வந்து red with brown with 7 inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். You neck pattern, ஓகேங்களா? அழகான பைப்பிங் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணியிருப்போயா. ஐயோ, சுங்குடியில் ஒரு பீஸ் இருந்திருக்கு, நான் மறந்துட்டேன் உங்களுக்கு காமிக்க. இது வந்து க்ரீன் வித் ரெட்டு, ஓகேங்களாடா? ஒரு டார்க்கு மருதாணி கலர், ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ அந்த டிசைனே செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். டபுள் டபுள் கலரில் அவ்வளோ பியூட்டிஃபுல்லான காம்பினேஷனு. அடுத்து 3/4 ஸ்லீவ் தானே பார்த்துட்டு இருக்கோம். 3/4 ஸ்லீவில் பார்த்தீங்க அப்படின்னா maroon brown with maroon, maroon with brown. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டார்க்கு மெட்டாலிக் பிளாக் மாதிரி ஒரு ப்ளூ ஷேடு மாதிரி இருக்குது, ஓகேங்களாடா? அதாவது நேவி ப்ளூ ஷேடில் மெரூன் கலர் காம்பினேஷனு, காப்பி சொல்லலாம், கருங்காப்பி கலர் சொல்லலாம், அந்த மாதிரி காம்பினேஷனில் டபுள் டபுள் கலரு. இதுவுமே 3/4 ஸ்லீவ் தான், ஓகேங்களா? இது வந்து பீகாக் கலர், மயில் கழுத்து colour with maroon orange colour, orange with மயில் கழுத்து கலர். டோட்டலாக பார்த்தீங்கன்னா XL 3/4 ஸ்லீவில் 6 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. பியூட்டிஃபுல்லான கலர்ஸ். வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட இன்னர் வியர் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான், ஓகேங்களா? மினிமம் 3 நைட்டி எடுத்தாலே free shipping all over India. சரி, தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் கொடுத்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all.